Lord. உங்க ஊழியத்திற்கு எதிரி யார் தெரியுமா? உங்க சகோதரன், உங்க சகோதரி தான். பார்க்கலாமா? எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம். மோசே தேவனால் அழைப்பு பெற்று தன்னுடைய ஊழிய பாதையில் நன்கு ஒரு உயரத்திற்கு போகும்போது மோசேயினுடைய உடன் பிறந்த சகோதரி மிரியாமுக்குள் பொறாமை ஏற்பட்டு மோசேயை குறித்து மூர்க்கமாக பேச ஆரம்பிக்கிறாள். மோசேயுடைய வளர்ச்சியை பார்த்து தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதே மிரியாம் தான் மோசே கொல்லப்படும் சூழ்நிலையில் மோசேயை காப்பாற்றினவள். ஆனால் அவளே தன்னுடைய சகோதரனுடைய ஊழியத்திற்கு எதிரியாய் மாறி போனாள். அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு சம்பவத்தை வைத்து அவதூறு பேச ஆரம்பித்து விட்டாள். அதன் பின்பதாக கர்த்தர் இடைப்பட்டு அவளை புறக்கணித்ததும் வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே உங்கள் மேலும் என் மேலும் இருக்கிற அழைப்புக்கு விரோதிகளே நம் வீட்டார்தான். இயேசு கிறிஸ்துவும் தெளிவாய் சொல்லியிருக்கிறார், ஒருவனுடைய சத்ரு அவனுடைய வீட்டாரே. கண்டுகொள்ளுங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.